யோசுவா ஒன்னாம் அதிகாரத்துல உம் அஞ்சாவது வசனம். இனி அந்தந்த அதிகாரத்துல டெய்லி நம்ம ஒரு அதிகாரம் தியானிக்கிறோம் சொன்னா அந்த அதிகாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய கீ வசனங்கள். இதுல கீ வசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்கோல் வசனம் அப்படின்னு பார்த்தா ஆஹ் இதுல இதெல்லாம் இருக்கு. ஆறு, ஏழு, ஒன்பது, பதினெட்டு, இது மூணுமே இந்த அதிகாரத்துக்கு வந்து தாக்கோல் வசனம். தாக்கோல் வசனம் என்னன்னா ஆஹ் அதாவது அந்த கருத்துக்களை நமக்கு வெளிப்படுத்துகிற அந்த மெயின் சிந்தைகளை வெளிப்படுத்துகிற வசனத்தை தான் தாக்கோல் வசனம்னு சொல்லுவாங்க. இதுல வேறையும் இருக்கும், அதாவது வேற எதுக்கு ஸ்ட்ராங் வசனம்னு சொல்லுவாங்க. அதாவது கடி இந்த அதிகாரத்துக்குள்ள நம்ம உறுதிப்படுத்தும் வசனம் இருக்கும், திறவுகோலின் வசனம் இருக்கும், உண்மைகளை வெளிப்படுத்தும் வசனம் இருக்கும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் இந்த அதிகாரத்துக்குள்ள ஒவ்வொரு அதிகாரத்திலும் இந்த மூணு கருத்து இருக்கும். முதலாவது சிந்தனையை திறக்கிறது, ரெண்டாவது பார்த்தோம்னா ஆஹ் உறுதிப்படுத்துகிறது, அந்த சிந்தனையை உறுதிப்படுத்தும் வசனம், சிந்தனைகளை திறக்கிறது, சிந்தனையை உறுதிப்படுத்துகிறது, இனி அதை தொடர்பு படுத்துகிற நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி மூணு விதமா இந்த வேத பண்டிதர்கள் வசனங்களை, அதாவது ஒரு அதிகாரங்களையும் புஸ்தகங்களையும் என்ன செய்வாங்க, படிச்சு தியானிச்சு சில காரியம். இந்த வகையில நம்ம இப்ப என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஒவ்வொரு அதிகாரத்தினுடைய தாக்கோல் வசனங்களை அந்தந்த நாளில தியானிக்கலாம்னு தீர்மானிச்சேன். இங்க அங்க இங்க அங்குமா போறதை காட்டிலும் காலையில அந்த தியானமும் சாயங்காலம் உள்ள அந்த படிப்பும் ஸ்டடியும் நமக்கு ஆத்மாவுக்கு பிரயோஜனமா தீரும் அப்படிங்கிற ஒரு சின்ன எதிர்பார்ப்பு தான். சரி பாப்போம். நமக்கு இப்ப இந்த தாக்கல் வசனம் வந்து கீழே ஆறாவது தான், ஆனா அஞ்சுல வாசிக்கிறேன். அஞ்சு என்னது? நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. அப்ப நீ நினைச்சு தாக்கோல தான் பலன் கொண்டு திடமனதாயிரும். இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். அப்ப இதனுடைய முழு நோக்கமும், இந்த அதிகாரத்தினுடைய நோக்கமா இருக்கட்டும், இந்த புஸ்தகத்தினுடைய முழு நோக்கமா இருக்கட்டும், எல்லாத்தினுடைய நோக்கத்தினுடைய திறவு அப்படின்னு சொல்ற இதுதான். என்னது? அதாவது தேவனுடைய திட்டத்தை ஒருத்தனும் ஒரு மனுஷனை கொண்டு தடைபடாது. அவருடைய திட்டத்தை செய்ய நான் தான், என்னாலதான் செய்ய முடியும் அப்படின்னு இல்லை. அப்ப இப்ப மோசே, எல்லாரும் என்ன நினைச்சோம், மோசே தான் சபை இந்த ஜனத்தை நடத்த முடியும். இது தேவனாக நடத்துகிறது, மோசே அல்ல. அதனால இப்ப மோசே மரித்த உடனே இனி யாரு அப்படின்ற ஒரு யோசனை வரும். அப்போ தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவார். அது எப்படி வேணுமே நிறைவேற்றுவார். அதுக்கு நான் தான் பெரிய ஆளு, என்னால தான் நடத்த முடியும் அப்படின்னு உள்ள சிந்தனைக்கு ஒன்று இடம் இல்லை. கர்த்தர் அதாவது காலத்துக்கு அதாவது நபர்களை பிரயோஜனப்படுத்துவார், அவருக்கு தெரியும். அதனால இந்த இடத்துல ஒரு காரியம் என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, தேவ திட்டத்துக்குள்ள நான் வாராக்க நிச்சயம், அதான் நம்ம படிக்கிறோம். இப்போ யோசுவா தேவனுடைய தீர்மானத்துக்குள்ள, இப்ப யோசுவா உண்டு, காலேப் உண்டு உண்மையில. அப்படி இருக்கும்போது காலேப்பும் அந்த திட்டத்துக்குள்ள எல்லா வகையிலையும் உண்மை உள்ளவன். மோ மோசே போல மோசே மோசே கூட்டத்துல இருந்ததுல ரெண்டு பேர் எல்லா வகையிலையும் உண்மை உள்ள மனுஷர்கள். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல ரெண்டு பேருக்கும் பத பதவி கிடைக்கல. அந்த ஒரு ஆளு தான் என்னது சபையை நட அந்த ஜனத்தை நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்னது? இல்ல, உண்மையா இருக்க வேண்டியது மனுஷனுடைய கடமை, ஆனா செயல்படுத்துகிறது தேவனுடைய இஷ்டம். உண்மையா இருக்க வேண்டியது மனுஷனுடைய கடமை, ஆனா செயல்பாடுகளை ஏற்படுத்துகிறது கர்த்தர். அதனால இந்த இடத்துல தேவன் தெரிந்தெடுக்கிற அந்த தெரிந்தெடுப்பு யாருக்குமே என்னது புரிந்து விடாது. எதனால யோசுவா காலேபை விட்டுக்கிட்டு யோசுவா மட்டும் காலேப் பெரிய அளவில் அறிமுகம் இல்லாத ஒரு நபரா இருக்கிறாரு. ரெண்டு பேரும் தான் உண்மையா இருந்தாங்க, ரெண்டு பேரும் தான் யுத்த வீரர்களா இருந்தாங்க, ரெண்டு பேரும் தான் மோசேயை கீழ்ப்படிந்தாங்க, ரெண்டு பேரும் தான் எல்லாம் செய்தாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் கர்த்தர் யோசுவாவை மட்டும் தெரிந்தெடுக்கணும் அப்படின்னு கூட நமக்கெல்லாம் இதெல்லாம் நம்முடைய திட்டம். ஆனா யோசுவா காலேபுனுடைய உண்மை கர்த்தருடைய ராஜ்யத்தை கொடுக்கும். ஆனா யோசுவாவினுடைய உண்மை அழைப்பை பூரணப்படுத்தும். அதாவது கருவில நேரத்தை பிறக்கும் போது அழைச்சிருவார். அதுதான் அதில் உள்ள தேவ அழைப்பு அப்படின்னு சொல்றது.
தனக்குள்ள இருந்தா மட்டும்தான். இன்னைக்கு அநேகருக்கு அழைப்பு அப்படின்னு சொல்ற சப்ஜெக்டே தெரியாது. தேவன் அழை எல்லாம் நினைக்கிற பைபிளை எடுத்துட்டு பிரசங்கம் பண்ணிட்டா அழைப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, ரெண்டு வார்த்தை சொல்ல தெரிஞ்ச அழைப்பு. ஆண்டவர் உன்னுடைய உண்மையை தான் எதிர்பார்ப்பார். உண்மை உனக்கு நித்தியத்தை தரும். ஆனா அழைப்பு பூமியில அவருடைய வேலையை செய்ய வைக்கும். உண்மை அப்படின்னு சொல்றதுக்கும் அழைப்புன்னு சொல்றதுக்கும் இப்ப ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியும் ஆட்களுக்கு. அதுதான் பெரிய பிரச்சனை. என்ன ஆண்டவர், நானும் பிரசங்கம் பண்ணுவேன், நானும் கூட்டம் நடத்துவேனே, எனக்கும் ஆஹ் என்னது இதெல்லாம் இப்படி நம்ம யோசிக்கிற ஒரு காரியம். ஆனா கர்த்தர் உன்கிட்ட எல்லா மனுஷனுக்கிட்டையும் எதிர்பார்க்கிற ஒண்ணு உண்மை. பி ஃபெய்த்ஃபுல், அதாவது உண்மையும் விசுவாசமும் நீதியும் பரிசுத்தமும் தாழ்மையும் சமர்ப்பணமும் தேவன் எதிர்பார்க்கிறார். இது எல்லா மனுஷனுக்கும் தேவையானது. நான் அழைப்பு அப்படின்னு சொல்றது தேவன் முன்னாடி குறி எழுதிடுவார். இப்போ மோசேயை கொண்டுதான் இஸ்ரவேலை விடுவிக்கணும்னு வைத்து இருந்ததுனாலதான் அந்த பிள்ளைகளெல்லாம் கொல்லும் காலத்துல மோசேயை யாரை கொண்டும் கொல்ல முடியலை. பார்வோனுக்கு எல்லா பிள்ளைகளையும் அவன் கொண்டு நடக்க, ஆனா மோசேயை கொல்ல முடியல. அவன் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் ஆண்டவர் என்ன செய்றார்? மோசேயை வளர்த்தி எடுக்கிறார். அங்கதான் தேவனுடைய வல்லமையின் செயல். தேவன் யாருன்றத தெரிஞ்சு போகிறோம். அதாவது யாரை கொல்லணும்னு நினைச்சானோ அதே ஆளு அவன் வீட்டுக்குள்ளே வளரச் செய்கிறது தான் தேவன். அப்ப அதே போலதான் இப்ப யோசுவாவும் தேவனுடைய இப்போ காரியங்களை நிறைவேற்றுவதற்கு தேவனாலே முன்குறிக்கப்பட்ட நபர்கள். அந்த முன்குறிப்புக்குள்ள இருக்கு இருந்தா மட்டும்தான் தேவனுடைய வேலைகளை செய்ய முடியும். மற்றவங்க எப்படி இருக்கு? அப்ப என்ன செய்யணும்? உண்மையா இருக்கணும். உனக்கு பரலோகம் வேணும்னா உனக்கு தேவை உன்னுடைய உண்மை. ஆஹ் அந்த இடத்துல வந்து வேற யோசுவா போல உண்மையும் தாழ்மையும், அடுத்தது என்னது, நீதியும் உண்மை தாழ்மை நீதி, இதை நம்ம ஆள் கொண்டாலே நமக்கு பரலோகம் இருக்கும். இல்லாம நான் முன்னாடி நின்னாதான் எனக்கு பரலோகம், நான் பிரசங்கம் பண்ணுனாதான், அப்ப எப்படி நான் எடுத்துக்கு ஆத்துமாதாயம் அப்படின்னு கேட்கலாம். ஆத்துமாதாயம் எல்லாருக்கும் உள்ளதுதான். நீ உண்மையா இருக்கன்னு சொன்னா உன் வீட்டுல நிச்சயமா ஒரு குடிகாரன் இருக்க முடியாது. உன் வீட்டுல நிச்சயமா விக்கிரக ஆராதனைக்காரன் இருக்க முடியாது. நீ உண்மையாகனாதான் முக்கியம். தேவனுக்கு உண்மையா இருந்தா, இங்க யோசுவாவுக்கு என்ன சொன்னாரு அதே தான் நமக்கு சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. உண்மையை இந்த உலகத்துல யாரையும் எதிர்க்க முடியாது, எதிர்க்கவும் மாட்டான்.
உண்மையா இருக்கிற ஒரு நபரை யாரும் எதிர்க்கவும் மாட்டாங்க, எதிர்க்கவும் முடியாது. இப்போ உண்மை அப்படின்னு உள்ள ஒரு சப்ஜெக்ட் நீ அநேகருக்கு புரியாததுனாலதான் எதை எதையோ செய்துக்கிட்டு இன்னைக்கு நாங்க பிரசங்கம் பண்ணிட்டோம், காணிக்கை சேர்த்துட்டோம், சர்ச்சை கட்டிட்டோம், வீடை கட்டிட்டோம், நாங்க அப்படியெல்லாம் செய்துட்டோம், அதனால எங்களுக்கு இப்பவுமே பரலோகம். நீ உண்மையா இல்லாதவனுக்கு நீ என்னதான் பூமியில செய்தேன்னு சொன்னாலும் பரலோகத்துல இடம் இல்லை. ஓகே, இந்த பூமியில செய்யக்கூடிய காரியங்கள், அதாவது தேவன் கூட இருந்தால் என்னெல்லாம் நமக்கு செய்ய முடியும், அதுதான் இதுல நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒருவனை எதிர்ப்பதில்லை அப்படின்னு சொல்லி, எதிர்த்து நிற்பதில்லைன்னு சொல்லியிருக்காரு. மோசேயோடு வந்தபோது நான் உன்னோடு இருப்பேன், பலன் கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதா. அதாவது தேவனுடைய வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் நம்மை தெரிந்தெடுக்கும் போது அந்த தெரிந்தெடுப்பின் பாத்திரமாக இருக்கிற எந்த நபருக்கு எதிராகவும் யாரும் நிற்க முடியாது. இன்னைக்கு நான் அடிக்கடி யோசிப்பேன், ஹைரேஞ்சில் வந்து இவ்வளவு அவமானப்பட்டேன், இவ்வளவு வேதனைப்பட்டேன், ஏன்? அது அவருடைய தெரிந்தெடுப்பு. அந்த ஊர்ல தான் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்ட்டு தேவன் திட்டம் வச்சிருப்பாரு. அவருடைய திட்டம் இன்னும் நிறைவேறலை. நிறைவேறா நான் இதுக்குன்னு போய் சேர்ந்திருப்பேன். அவருடைய திட்டம் என்னை கொண்டு செய்ய வேண்டியதை இன்னும் அவர் செய்து முடிக்கல. அதனால அவர் செய்து முடிக்கும் வரைக்கும் எனக்கு ஜீவன் இருக்கதான் செய்யும். யாரும் என்ன அழிக்கவே முடியாது. என்னை கொண்டு எதை செய்யணும்னு நினைச்சிருக்கிறாரோ அதுதான் உண்மை. ஓகே, அது ஒரு பாகம் இருக்கட்டும். இப்ப இதுல உண்மையா இருக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தோம். என் தேவன் யாரோடு கூட இருப்பார்? முதலாவது யோசுவா ஒண்ணு ஒன்பதுல என்ன சொல்லியிருக்கு? நான் உனக்கு கட்டளை இடவில்லையா, பலன் கொண்டு திடமன திகையாதே கலங்காதே, நீ போகும் இடம் அல்ல. கட்டளை இடவில்லையா அப்படின்னா தேவனுடைய கட்டளைகளுக்கு என்னத கீழ்ப்படியும் போது தேவன் கூட இருப்பார். இப்ப யோசுவாவோடு தேவன் தேவன் கூட இருப்பேன்னு சொன்னாரு, நான் உன்னை விட்டு வர மாட்டேன்னு சொன்னாரு. மோசேயோட இருந்தது போல இருப்பேன். கட்டளைகளை கீழ்ப்படியணும், இல்லைங்கன்னா உபதேசங்களை கீழ்ப்படியணும். இப்ப யோசுவா ரெண்டு பேருக்கும், அதாவது தேவனுடைய கட்டளையும் கீழ்ப்படிவான், மோசேயுடைய கட்டளையும் கீழ்ப்படிந்த ஒரு நபர். அதனால நம்ம கட்டளைகள் அப்படின்னு சொல்றது என்னது? உபதேசங்கள் தான், ஆலோசனைகள் தான், கருத்துகள் தான். இதுக்கு கீழ்ப்படிய மாட்டேன், எனக்கு தோணுனதெல்லாம் தாண்டா பரிசுத்தம் அப்படின்னு நினைச்சா தேவன் ஒன்னோடு இருக்க முடியாது. முதலாவது கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால் தேவன் கூடியிருப்பார். அது ஒரு சிந்தை. ரெண்டாவது, யாரோட தேவன் கூடியிருப்பார் அப்படின்னு கேட்டா, ஆஹ் நான் மோசேக்கு செவி கொடுத்தது போல உமக்கும் செவி கொடுப்போம். உம்முடைய தேவனாகிய கர்த்தர் மத்தியில மோசேயோடு இருந்தது போல உம்மோடு இருப்பாராக அப்படின்னு இது யார் சொல்றது? ஜனங்களின் மத்தியில சாட்சி பெற்றவர்களோடு கூட இருப்பார். புரியுதா? ஒண்ணு பதினேழுல தான் வாசித்தேன். அதாவது ஜனங்கள் மத்தியில சாட்சி இருந்தா தேவன் கூட இருக்கிறது அர்த்தம். நம்ம நினைச்சுக்கிறது நாம் சொல்ல சாட்சி, நீ சொல்ல சாட்சி இல்ல, ஜனங்களுக்கு ஜனங்களே சாட்சி வைக்கணும். உன் கூட்டத்துல கர்த்தர் இருக்கார் இல்லைன்னு உள்ளது யார் சாட்சி வைக்கணும்? ஜனங்கள். அப்ப தேவன் யாரோடு கூட இருப்பார்? அவருடைய கற்பனைகள், அவருடைய உபதேசங்கள், அவருடைய ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படுகிறவனோடு கூட இருப்பார். ரெண்டாவது, யார் தேவனுக்காக சாட்சி பெற்றார்கள், தேவனுக்கு தேவனுடையவர்கள் என்று சாட்சி பெற்றார்களோ அவர்களோடு கூட இருப்பார். தேவனோடு தேவனு தேவனுக்குரியவர்கள் என்று சாட்சி பெறாதது வரைக்கும் அது கொஞ்சம் கஷ்டம். இன்னும் அதுல மூணாவது யோசுவா ஆறு இருபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா, இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவோட கூட இருந்தார், அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரவிட்டு. இப்ப யாரோட கூட இருக்கிறாரு? கீர்த்தி என்னன்னா அவன் செயல்பாடுகள், அதாவது மகிமையடைய கீர்த்தி. கீர்த்தி எல்லாருக்கும் தெரியும்ல, கீர்த்தி என்றுள்ள வேர்டு. ஆஹ் அதாவது அவனுடைய திறமை உலகம் முழுதுமே அறிய வந்துடுச்சு அப்படின்னா அர்த்தம் என்னது? உன் திறமை வெளிப்படுகிறது அப்படின்னா எப்ப? தேவன் கூட இருக்கிறதுனால. இப்ப யாரோட தேவன்? திறமை உள்ளவனோட தான் இருப்பார். கீர்த்தி அப்படின்னு சொல்றது ஆஹ் கீர்த்தி என்றுள்ள வேர்டு ஃபேவர், இல்லைங்க ஃபேம், அவங்க புகழ்ச்சி, இதெல்லாம் வெளியே வருது அப்படின்னா அதுக்கு காரணமே வந்து என்னதுதான். ஆஹ் அப்ப தேவன் யாரோட கூட இருக்காருன்றது தெரியணும். இப்ப ரெண்டு நாள் பயங்கரமா பேர் எடுத்துட்டேன் அப்படி இல்லை, இதுங்க என்னது, அவனுடைய கீர்த்தி தேசமெங்கும் பரவிட்டே இருக்கும். இப்ப அது ரெண்டு ஒரு சாத்தான கூட்டத்துல இருந்தாலும் கீர்த்தி பரவும், கர்த்தருடைய கர்த்தருடைய கூட்டத்துல இருந்து கீர்த்தி பரவணும் அது வேற விதம், சாத்தானோடு இருந்து கீர்த்தி பரவணும் அது வேற விதம். இப்ப தேவன் யாரோடு கூட இருப்பாருன்றது அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படுகிறவனோட. ரெண்டாவது மனுஷன் மத்தியில சாட்சி பெற்றவர்களோட. மூணாவது அவர் திறமையில புகழ்ச்சி அடைந்தவர்கள். எல்லாரும் கூட்டத்திலையும் ஆண்டவர் இருக்க மாட்டார். அப்போ தேவன் என்னோட கூட இருக்கிறாரா அப்படி. இப்ப யோசுவாட்ட இருந்தார், அந்த காலத்தோட தீர்ந்து போச்சு. யோசுவாட்ட இருந்தார் அதனால் என்னோட இருப்பார் அப்படின்னு தான் எல்லாம் நினைக்க கூடாது. தே யோசுவாவுக்கு என்னென்ன தன்மைகளை தேவன் கூட இருந்ததுனால கொடுத்தாரோ அது எல்லாம் எனக்கிட்ட இருந்தாதான் தேவன் என்னோட கூட இருக்காரு. எனக்கு கீர்த்தி இல்லையே, கீர்த்தி இல்லாதவனோட எப்படி கர்த்தர் கூட இருப்பாரு? சாட்சி இல்லையே, எப்படி கர்த்தர் உன்னோட கூட இருப்பாரு? கீழ்ப்படிதல் இல்லையே. அப்படியே அப்ப இப்படி முதலாவது கீழ்ப்படிதல் இருக்கட்டும் அப்படியே கற்பனைகளுக்கு. ரெண்டாவது நிச்சயட்டும் ஆஹ் சாட்சி இருக்கட்டும். நீ கற்பனைக்கு கீழ்ப்படுகிறது சாட்சி தான். அடுத்தது கற்பனை கீழ்ப்படிதல்னால் உண்டாகிற அந்த திறமைகள் என்ன செய்யட்டும், ஆஹ் பரவட்டும். அப்பதான் தேவன் நம்மோடு கூட இருப்பார். இல்லாம எல்லாரோடையும் கூட இருக்கிறார் இருக்கிறார் இருக்கிறார். நம்ம என்ன பாருங்க, எத்தனை வருஷமா ஜெபம் பண்றோம், ஆனா நமக்கு கீர்த்தி ஒன்றும் வரலையே. ஸோ அது ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு காரியமாகும். ஆஹ் அப்புறம் நான் ஒரு சிலர்கிட்ட இப்ப நம்ம மட்டும் ஜெபிக்கிறோம் நாம நம்ம நினைக்கலாம், நம்ம மட்டும் அல்ல. ஆஹ் சில வாட்ஸ்அப் குரூப்புகள் இருக்கு, அவங்க டெய்லி ஜெபம் பண்ண தான் செய்றாங்க நம்மளை போல. நான் அந்த நடுராத்திரி எழும்பலன்னு நினைக்கிறேன். பாக்கி எல்லா காரியங்களும் இப்போ நடக்குது. இப்போ அன்னைக்கு அந்த பகல்ல நீ என்னமா செய்யணும் அந்த இவள்கிட்ட கேட்டேன், யார்கிட்ட, உங்க வீட்டுல தானே இருப்ப, நீ பகல்ல என்ன செய்யணும்? அது எங்க சர்ச்சில் போறேன், எங்க சர்ச்சில் பகல்ல கூட்டம் இருக்கு. அவங்களும் எங்கிட்ட ஆரம்பிச்சாங்களாம், கூகுள் மீட் இருக்கான். நான் யோசிப்பேன், அதாவது இது அந்த சர்ச்சில் ஆரம்பிச்சது இங்க உள்ள இவ்வளோ போய் சொல்லி அவங்க என்னது ஆரம்பி. ஆனா அவளுக்கு மனசுல எங்க சர்ச்சின்னு ஒரு வேர்டு வந்து அப்பவுமே யோசிப்பேன். அப்போ அங்கேயும் ஒண்ணு நடக்குது, பகலெல்லாம் அவங்களும் ஜெபம் பண்ணாங்க. இங்கே இங்க ஒரு சர்ச் இருக்கு, இந்த ஜஸ்டின் மோசஸ்ன்னு ஒருத்தன் இப்போ அங்கே வருவான் நவம்பர்ல. ஆஹ் அவன் அவன் சர்ச்சிலையும் எப்பவும் ஜெபம் இருக்கு. டெய்லி ஒரு ஐம்பது நூறு பேர் உட்காந்துருந்து ஜெபம் பண்ணியிருப்பாங்க டெய்லி. ஆஹ் அங்கேயும் ஜெபம் இருக்கு. அதனால நம்ம சர்ச்சில் தான் ஜெபம். ஆனா அவனுக்கு கீர்த்தி பெறுவது. ஆனா உனக்கு உனக்கு சர்ச்சில் கீர்த்தி இல்லை, உனக்கு ஊழியக்காரனுக்கு கீர்த்தி இல்லை. ஆஹ் அப்போ இதுல என்ன என்ன வித்தியாசம்? அவன் ஒன்பதாம் கிளாஸுக்காரன் தான், ஒரு டிரைவர் தான். ஆனா ஒரு டிரைவர் ஒரு ஒன்பதாம் கிளாஸ் படித்தவன், படிப்பை சரி விட்டு படிப்பவனுக்கு பெரிய காரியம் இல்லை. ஒரு டிரைவரா இருந்தவன், நான் சொல்றேன் ஆண்டவருக்கு அழைப்பு கொடுக்கணும். நான் வேற எந்த வேலையும் செய்ததே கிடையாது வாழ்க்கையில. சுவிசேஷத்தை மட்டும்தான் நான் மையப்படுத்தி வாழ்ந்துகிட்டே இருக்கேன். பிறந்ததுல இருந்து எதுக்கெல்லாம் முயற்சி பண்ண, ஆனா எந்த இடத்துலையும் நான் என்ன செய்யலை, என் பிழைப்பு ஓடவே இல்லை. அவன் வண்டியை ஓட்டிக்கிட்டே கிடந்தவன் ஆஹ் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி இந்த அளவுக்கு இன்னைக்கு கீர்த்தி பெற்றுக்கிட்டான் அப்படின்னு சொன்னா அது காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும். அவனை நான் யாரையும் நம்ம குற்றம் சொல்லி உன்னோட காலையில சொல்லலை. நோ your self, அதுதான் என்னுடைய முக்கியமான போதனையே. நீ உன்னையே தெரிந்துக்கிடணும். அதாவது தன்னை குறித்து தூக்கி பெருமை நான் தான், ஐயோ அந்த பெருமை இருக்கிறதே நம்ம திருச்சபையின் அழிவே பெருமை தான். ஏ டு செட் அழிவே பெருமை தான். கொஞ்சம் ஜெபம் பண்ண தெரிஞ்ச உடனே, கொஞ்சம் பாட தெரிஞ்ச உடனே, கொஞ்சம் பிரசங்கிக்க தெரிஞ்ச உடனே, கொஞ்சம் இது தேவனுடைய திட்டத்துல நான் இருக்கிற நான் உள்ள கேள்வி நம்மகிட்ட யார்ட்டையுமே கிடையாது. நம்ம எதை ஒண்ணு செய்த உடனே இதெல்லாம் ஆண்டவருக்குரியது அப்படின்னு எடுக்கவும் கூடாது. அது ஆண்டவருக்குரியதும் கிடையாது. தேவனுக்குரியவைகளுக்கு நிச்சயமா என்ன இருக்கும்? அவருடைய பிரசன்னம் இருக்கும். தேவனுக்குரியவைகளா இருந்தா நிச்சயமா ஜனத்துல சாட்சி இருக்கும். தேவனுக்குரியதா இருந்தா நிச்சயமா திறமைக்கு கீர்த்தி உண்டாகும். நான் இது இவ்வளவு இல்லையா? It shows that that God is not with you. தேவன் உன்னோட கூட இல்லை. இப்ப தேவன் என்னோட இருக்கிறாருன்னா இதெல்லாம் என்னட்ட உண்டாகும். நாங்க காலையில எழும்பி ஜெபம் பண்ணோமா பாஸ்டர், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். காலையில எழும்பி ஜெபம் பண்ணின உடனே தேவன் என்னோடு இருக்கிறாருன்னு அர்த்தங்கள் ஒண்ணும் இல்லை. நீ உன்னுடைய உண்மையை எந்த அளவுக்கு நீ உண்மையா இருக்கன்னு பார்க்கலாம். நம்ம தான் உண்மை இல்லையே. நம்ம ரெண்டு நாள், ஒரு நாள் உறக்கம் வந்துடும், ஒரு நாள் சோம்பல் வந்துடும், ஒரு நாள் விருப்பம் இருக்கும், ஒரு நாள் விருப்பம் இருக்காது. உன்கிட்ட இப்ப எங்க உண் உண்மைன்னு உள்ளதுக்கு மாற்றம் இல்லாத ஒரு தன்மைக்கு பேரு தான் உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்டோம். மாற்றம் இல்லாத தன்மைக்கு பேரு தான் உண்மை. எந்த மாற்றமும் வராது. நான் இப்ப ஜெபம் தீர்மானிச்சாச்சு, இனி அதுல நோய் வரலாம், அதுல சாவு வரலாம், அதுல வாழ்க்கையில் என்னென்னோ இக்கட்டுகள் வரும். அந்த நேரத்துல எல்லாம் இந்த ஜெப வேலை என்னை விட்டு மாறலைன்னு சொன்னாதான் நான் உண்மை உள்ளவன். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? நம்முடைய உண்மைன்னு சொல்ல நம்ம வச நமக்கு வசதியா இருக்கிற நேரம் மட்டும். நீ வசதியா இருக்கிற நேரம் இல்லை, உனக்கு வசதி கேடுகள் உண்டாகும் போதும் நீ உண்மையா இருக்கிற. நீ வசனத்துக்கும் தெய்வ ஆலோசனைக்கும் தெய்வ தெய்வத்துக்காக செலவிட வேண்டிய நேரங்களை தன்னுடைய சொந்த காரியங்களுக்காக செலவிட்டுக்கிட்டு ஆஹ் சொந்தக்காரங்களுக்கு விருப்பங்களுக்கு வந்தவங்களுக்கு போனவங்களுக்கெல்லாம் தெய்வ தேவனுக்காக நீ செலவிட வேண்டிய நேரங்களை உலகத்துல உள்ளவங்களுக்காக நீ செலவிடும் போது நீ எப்படி உண்மையா இருக்க முடியும்?
தேவனுக்குள்ள நேரத்தை தேவனுக்காகவே செலவிடணும். நிறைய இருக்கு எல்லா விஷயத்திலையும். அது டைம்ல இருக்கும், சமயத்துல இருக்கும், அதுபோல அது நம்முடைய பணத்துல இருக்கும், அது நம்முடைய உழைப்புல இருக்கும், அது நம்முடைய வசன தியானத்துல இருக்கும். நிறைய நம்முடைய உண்மைன்னு சொல்றது ஒரு ஒரு மூலையில நிற்கிற ஒரு காரியத்தை நினைச்சிட்டு இருக்காதீங்க. இந்த டோட்டல் லைஃப் வாழ்க்கைக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்படி எப்படி நம்முடைய நேரத்தை பாவிக்கிறோம்னு உள்ளதுல, இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்படி எப்படி தேவனோடு வாழ்வதற்கு நம்ம முயற்சி பண்றோம்னு உள்ளதுலதான் அந்த உண்மையினுடைய ஆழம் வெளிவரும். Okay, right. இப்போ இனி அடுத்தது நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னா, மத்தேயு இருபத்தி எட்டுல இருபதை வாசிக்கும் போது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் நீங்கள் கை கொண்டு அவைகள் உபதேசம் பண்ணுங்கள், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோட. யோசுவாவோடு தேவன் கூட இருக்கிறதுக்கு மூணு காரியம் சொன்னேன். என்னெல்லாம்? ஒண்ணு, கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால். ரெண்டு, மனுஷன் மத்தியில சாட்சி உள்ளவனாயிருந்தார். மூணு, திறமையில புகழ்ச்சி உள்ளவராயிருந்தார். தன் திறமைகளை தன் திறமையை தனக்காக இல்லை, தேவ மகிமைக்காக உபயோகப்படுத்தினதுனால. அப்ப இந்த மூணு காரியத்தையும் நம்ம யோசுவாவுக்கு வாழ்க்கையில பார்த்தோம். தேவன் யோசுவாவோட இருக்கும் உள்ள காரணம் அழைப்பு இருக்காது. அது ரெண்டாவது, அழைப்பு அழைப்பு உள்ளவங்க தான் முன்னாடி ஊழியத்துக்கு வர முடியும், அது ஒரு பாகம். அதே நேரத்துல அந்த அழைப்புக்கு மேலாக கீழ்ப்படிதல், கட்டளைகளை கீழ்ப்படிதல், ஜனத்தின் மத்தியில் உள்ள சாட்சி, திறமையில உள்ள உண்மை. ஓகே, இனி மத்தேயுக்கு வந்தவங்க நாங்க என்ன சொல்லியிருக்கு இருபத்தி எட்டுல உபதேசம் பண்ணணும். எதை? கட்டளைகளை யாவையும் கை கொள்ளும்படி, அதாவது கட்டளைகளை கை கொண்டு கை கொள்ளும்படி உபதேசிக்கணும். கட்டளைகளை கை கொண்டு கை கொள்ளும்படி. நான் மட்டும் எல்லாத்தையும் செய்வேன், மற்றவங்களை யாருக்கும் சொல்ல மாட்டேன். அங்கதான் என்ன அநேகருடைய ஃபெயிலியர். நான் ஒழுங்கா சர்ச்சைக்கு போவேன், ஆனா பிள்ளை வந்ததோ வரலையே எனக்கு கவலை இல்லை, என்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க வந்தாலும் வரலையே எனக்கு கவலை இல்லை. அப்ப எப்படி நீ கட்டளையை கை கொண்டு மற்றவர்களுக்கு உபதேசிக்க முடியும்? அதாவது தேவன் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, நீ முதலாக கீழ்ப்படுகிறது போல மற்றவங்களும் கீழ்ப்படுதலில் கொண்டு வருகிற ஒரு நபரோடு நிச்சயமா இருப்பார். அவ்வளவுதான். கீழ்ப்படுதல் ரொம்ப முக்கியமான காரியமாகும். அதுல எல்லாம் ரொம்ப சிந்திச்சிங்கன்னா ஒன்றும் புரியாது. அதனாலதான் நான் திட்டமா சொல்லிட்டு போறது. கடைசியா ரெண்டு ரெண்டு தீமோத்தேயுல நாலு பதினேழுல கர்த்தர் கர்த்தர் எனக்கு துணை நிற்பார், என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாருக்கும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன்.
அடுத்தது பவுல் என்ன சொல்றாருன்னா, பவுல் சொல்றது வந்து அவருடைய தீர்மானத்தை நிறைவேற்ற நான் இந்த பாடுகளை அனுபவிக்க ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தேவ தீர்மானத்துல பங்குள்ளவர்களா இருக்கும் போது தேவன் நம்மோட கூட இருப்பார். அவ்வளவுதான் நான் கூட நடத்துறேன். தேவன் யாரோட கூட இருப்பார்? காலையில நான் ஜெபம் பண்றேன்னா அப்ப என்னோட கூட இருக்க மாட்டாரா? நான் காலையில எழும்பிட்டேன், காலையில எழும்பினா தான் இருப்பார். ஆனா அவன்கிட்ட உண்மையை எதிர்பார்ப்பார். உண்மை அப்படின்னு சொல்றது காலையில எழும்புறதுனால உண்டாகிற ஒரு அனுபவம் இல்லை. ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது உண்மை அப்படின்னு சொல்ற காரியத்தை குறித்து நல்லாவே புரிந்த மாற்றம் இல்லாத ஒரு அனுபவம் அது. அது எந்த வகையிலும் மாறாது, சூழ்நிலைக்கு மாறாது. உண்மையை நல்லா புரிஞ்சுக்கணுங்க, சூழ்நிலைக்கு மாறாது. அதாவது மரணமே என்ன ஆள் கொண்டிருக்கு. இப்ப வீட்டுக்குள்ள மரணம் இருக்கு, அதனால நான் ஜெபம் பண்ண மாட்டேன். ஆஹ் அப்படி கிடையாது. நான் அதெல்லாம் தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சதுதான் பத்து நாளைக்கு உனக்கு அந்த உறவுகளின் மரணத்துக்கு பைபிளுக்குள்ள இடம் இருக்கு. அதுக்கு ஜெபம் பண்ணக்கூடாது இல்லை, அந்த இருக்கு. அதாவது நீ பப்ளிக்கா உள்ள காரியங்கள் சாட்சி வைக்கிறது, ஆஹ் இல்லைன்னா என்னது ஆலயத்துல பங்கெடுக்கிறது, ஆஹ் இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு பத்து நாள் உன்னை நீ பிரேயர் டசன்ட் ஸ்டாப். ஒரு நாள் நடத்தக்கூடாது. ஏங்கன்னா நீ துக்கம் கொண்டாடினாலும் சாப்பாடு அன்னைக்கே நடத்தி இருக்கிறியா? துக்கத்துல இருந்தா அதனால சாப்பிடாம இருந்தியா? பசிக்க நேரம் போய் சாப்பிட ஆரம்பிச்சுத. துக்க நாள் உனக்குள்ள இருக்கும்போது சாப்பாடு நீ வேண்டாம் வச்சிருந்தீங்க, ஓகே. துக்க நாள்ல இருக்கும்போது சாப்பாட்டை நம்ம அந்த நேரத்துக்கு என்ன முடியல, கொஞ்சம் போல கஞ்சத்தை தண்ணியை தாண்டு குடிக்காம நம்ம யாரும் இருந்ததே இல்லையே. செத்த வீட்டுல மொத வேலையே என்னது? ஃபர்ஸ்ட்லேயே சாப்பாடு தான். வந்தவனுக்கும் போனவனுக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு, மூணாவது நாளும் ஒரு சாப்பாடு. ஜெபம் ஆத்மாவுடைய ஆகாரமாகும். அதுல நம்ம உண்மை இல்லாம இருக்கிறது நமக்கே தெரியாது. நம்ம எந்த இடத்துல உண்மை இல்லைன்னு உள்ள அந்த சிந்தனைகள் வந்து நம்மகிட்ட இல்லை. அப்போ யோசுவாவோட தேவன் இருப்பதுக்குள்ள காரணம் அவனுடைய உண்மை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாகம். காலேபோடு கூட இருக்காருன்னா அவருடைய உண்மை. நாங்க அங்க வெளியில வந்தாதான், உலகத்துக்கு தெரிய வந்தாதான் நாங்க தேவனோடு இருக்கிறது என்ற அடையாளம் கிடையாது. ஜீவிதத்தின் உண்மை, மாற்றமில்லாத விசுவாசம். எனக்கு மேன்மை வரலாம், மேன்மை வரலாம், வராம இருக்கலாம், நான் உயரலாம், நான் உயராம இருக்கலாம், என் விசுவாசத்துல மாற்றம் வராதுன்னு எப்படி யோசுவாவும் காலேப்பும் வாழ்க்கையில இருந்தார்களோ அதுபோல நம்ம இருக்கும்போதுதான் நம்ம வாழ்க்கையில தேவன் நம்மோடு கூட இருப்பார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், யோசுவாவோடு உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கூட இருக்க அந்த பொறுத்தன அந்த ஒரு வாக்குத்தத்தம் பண்றாரு. என்னன்னா அதுக்கு காரணம் யோசுவாவினுடைய கீழ்ப்படிதல், யோசுவாவினுடைய சாட்சி, யோசுவாவினுடைய திறமை. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கும்போது என்னது, அதாவது ஆஹ் உபதேசத்தை அவருடைய கட்டளை கீழ்ப்படிந்து மற்றவர்கள் கீழ்ப்படிய வைக்கிற தன்மை. அடுத்தது இங்க வரும்போது அது பவுல் சொல்றது போல என்ன, ஆஹ் பவுல் அதாவது பலன் கொண்டு திடமனதா இருந்தீங்கன்னா ஆண்டோடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சமர்ப்பிக்கும் போதும் தேவன் நம்மோடு கூட இருப்பார். இந்த வார்த்தைகள்னால காலையில் தேவன் நம்மை சிந்திக்க வைக்கட்டும், தியானிக்க வைக்கட்டும். தேவ சமூகத்துல உண்மையா இருக்க கர்த்தர் நமக்கு உதவட்டும்.